இப்ப sinus பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உணவு முறை கட்டுப்பாடுகள் இருக்கா? இந்த சாப்பாடு சாப்பிடணும், இந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பாக வந்துட்டு அவங்க வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்றதுன்றது நல்ல விஷயம். அடுத்து வந்து ரொம்ப அதிகமாக பதப்படுத்திய உணவுகள், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து நிறையா சாப்பிட்றது, அதே மாதிரி வந்துட்டு நிறையா வந்துட்டு கூல் ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன அப்படின்னா பதப்படுத்தப்பட்ட ட்ரிங்க்ஸ் தான். இந்த மாதிரி கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்க வீட்லேயே வந்துட்டு இருக்கிற இல்லை டீ, காஃபி, பால் அல்லது பாலில் வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் மிளகு, மஞ்சள் இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கும் போது அவங்களுடைய கபம் வந்து கண்டிப்பாக குறையும்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ். ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.